எல்லோருக்கும் வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
பிரியா வந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஆமாம், இனிமேல் வந்து பிரியா அடிக்கடிக்கு வந்து நம்ம வீடியோவில் வர முடியாது இல்லையா பிரியா?
ஆமாம்,
ரொம்ப வேதனையாக இருக்குது. கல்யாணம் ஆகிறப்ப கூட அவ்வளோ அழ வரலைங்க, ஆனால் இப்போ தான் கஷ்டமாகுது. இந்த அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்டருன்னு ஒன்று வந்ததுங்களா, அப்போத்துலேருந்தே ஒரு வாரமாக எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம்,
ஆர்டர்னா ட்ரான்ஸ்ஃபர் வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்துருச்சு. அதனால் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு ஊர் சைடு, அதாவது எங்கள் மாமியார் ஊருக்கு ஊர்லேருந்து கொஞ்சம் பக்கமாக போகிறோம். அதே ஊரில் கிடைக்கல, கள்ளக்குறிச்சியில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்திருக்கு இப்போ அவருக்கு. அதனால் வேலை அங்கேன்றதுனால இப்போ நாங்கள் வீடு காலி பண்ணிட்டு அங்கே போகணும். அதுதான் அம்மா சொல்கிறாங்க.
ரொம்ப கஷ்டம். எனக்கு கூட பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு நான் ஏதோ கொஞ்சம் பையன் இருக்கிறான் ஒரு சமாதானம் ஆயிடுது. ஆனால் அவர் இருக்கிறார் பாருங்களேன், ரொம்ப வேதனை வலி கஷ்டம் இருக்குது.
ஏ எனக்கே ஷாக்கு.
சொல்லினே இருப்பார், நான் தான் ரொம்ப கஷ்டம். என் பொண்ணு ஏதாவது வேணும்னா அடுத்த நிமிஷம் நீங்கன்னா வேணாம், நீங்கள் வண்டியில் இந்த வெயிலில் வேணாம், நான் உடனே போவேன்.
ஆமாம்,
நான் கண்ணுக்குள்ளே இருக்குது, போய் வாப்பா என்னை வந்து கூட்டின்னு போனால் அடுத்த நிமிஷம் போயிட்டு நான் கூட்டின்னு வந்துடுவேன். இதுக்கெல்லாம் அவர் தான் போவார். நான் கூட அதிகமாக போகிறதில்ல, எப்போ ஒரு முறை தான் போவேன். கூட்டின்னு வர்றது கூட்டின்னு போகிறது.
நான் நானே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, எங்கள் அம்மா கேட்டால் எங்கள் அப்பா வந்து அப்படியே தட்டி கழிச்சிருவாரு.
ஆ
நான் கேட்டால் கூட்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை வாங்கிட்டு வந்து கொடுக்குறதா இருக்கட்டும், டக்குன்னு பண்ணிடுவாருன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதனால தான் எனக்கு அப்பா தான் ரொம்ப புலம்பிட்டே இருக்கிறாருன்னு சொல்லும்போது எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. என்னம்மா நீ தான் புலம்புவேன்னு பார்த்தா அப்பா புலம்புறாரா அப்படின்னு.
மாப்பிள்ளையும் பொண்ணு நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக சமைப்பேன் நான், தடபுடலாக. ஆனால் இன்றைக்கும் சமைச்சிருக்கிறேன், ஏதோ என்னால் முடிஞ்சுது. ஆனால் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீலிங்காகவே சமைச்சேன். நான் ரொம்ப எனர்ஜியாகவே சமைக்க முடியல எனக்கு.
ஆமாம், மாப்பிள்ளைக்கு தான் கொஞ்சம் கஷ்டம். மாமியார் கையில் தடபடலாம் சாப்பிட முடியாது. இதுக்கு அப் இதுக்கப்புறம் அப்பப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ சம்திங் எப்படின்னு தெரியல.
நான் ஆமாம், அதுதான்.
அதனால
நாங்கள் போயிட்டு அங்கே கூட சமைச்சு கொடுக்கலாம், சமைச்சு கொடுக்குறது பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம பொண்ணு பார்க்கணும், இங்கே ஏதாவது நீங்களே பார்த்துருப்பீங்க, ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக செஞ்சால் உடனே டப்பாவில் போட்டு அப்பா கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுவேன் நான், போய் பார்த்துட்டு கொடுத்துட்டு வா அப்படின்ட்டு.
ஆமாம்,
இப்போ இனிமேல் ஏதாவது செஞ்சு சாப்பிடணுன்னா கூட ஐயோ நம்ம பொண்ணு மாப்பிள்ளை விட்டுட்டு எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ரொம்ப உண்மையிலே கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது கூட நான் அந்த அளவு ஃபீல் பண்ணல பிரியா.
ஏன்னா இங்கே தான் இருப்போன்றதுனால அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிக்கல.
ஆ
எனக்குமே கூட வந்து நான் வந்து ரொம்ப வந்து காமிச்சிக்கல வெளியிலலாம். ஒரு சில இடத்துல மட்டும்தான் நான் அழற மாதிரி இருந்தது. ஆனால் எல்லாரும் முன்னாடி அழுதா ஒரு மாதிரி இருக்கும், நான் அழவும் மாட்டேன். அப்புறம் தனியாக தான் அழுதுருக்கேன். ஆனால் திரும்பி இங்கே தானே வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக இருந்தேன். இப்போது
பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம கூடவே வச்சுருந்து இப்போ ஆ அதுக்கே நான் நான் பத்து நாளைக்கு ஒரு முறை நான் வருவேன் கோயம்புத்தூருக்கு படிக்கும் போது.
ரெண்டு வருஷம் கூட இல்லைம்மா.
அப்போ தான் அதுவும் daily video call, daily phone, ஒரு அரை மணி அதான் அதாவது புருஷன் பொண்டாட்டி லவரங்க பேசுகிற மாதிரி மணிக்கணக்கில் பேசுவேன்.
நானும் எங்கள் அம்மா பேசுவோம் மணிக்கணக்கில்.
தூங்கும் போது வரைக்கும் இப்படி பண்ணு அப்படி தூங்கி நல்லா சாப்பிடு இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறையா. என்னதான் அந்த சில பொண்ணுங்க வந்து அம்மாங்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, சில பேர் இருக்க மாட்டாங்க.
என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருந்தாலும் அதிகமாக வரமாட்டாங்க. ஆனால் என்ன என்ன பார்க்கறதுக்கு அம்மா வந்துட்டே இருப்பாங்க. அம்மா எனக்கு இந்த மாதிரி இருக்குமா அப்படி இருக்குமா வாமானா உடனே கிளம்பி வந்துடுவாங்க, கஷ்டப்படாமல் வந்துடுவாங்க.
அதுவும் அதுவும் வரும்போதும் போகும்போது பார்க்கும்போதும் பிடிச்சதெல்லாம் சமைச்சு குண்டா குண்டானா பாக்ஸில் போட்டு தூக்கின்னு போவேன். நாலு மணிக்கெல்லாம் எழுந்து. அப்பா பேசவே இல்லை, வருத்தத்தோட இருக்கிறாரு, ஃபீலிங்கோட பாவம்.
நான் எனக்கு மூடு மாறிச்சு, பொண்ணு பார்க்கணும்னு நினச்சா நான் டூ வீலர் எடுத்துன்னு போய்கிட்டே இருப்பேன், யார்கிட்டையும்
ஆமாம்
டூ வீலர் அங்கே
சொல்லிக்க மாட்டேன்.
ஆமாம், ஆ
எவ்வளோ தூரம் தெரியுமாடா?
லாங்காக இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் பொண்ணு பார்க்கணுன்னா லாங்காக போனால் கூட பரவாயில்ல, டூ வீலரில் வந்துடுவேன் நான்.
இப்போ அம்மா இருக்கிற இடத்துல இருந்தே சேலத்துக்கு வரணுனாலே நாலு மணி நேரம்.
ஆமாம்.
ம்
அங்கேருந்து கள்ளக்குறிச்சிக்கு ஒரு மூணு மணி நேரம். அங்கேருந்து வேறு ஊர் தான், பக்கத்து கள்ளக்குறிச்சிலே இல்லை. அதனால் அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி ஆகலாம்.
அங்கேருந்து ஒரு நாலு மணி நேரம், எட்டு மணி நேரம் ரன்னிங்கு. நான் பத்து மணி நேரத்தில் வருவேன். நாலு மணிக்கு காலையில் வண்டி எடுப்பேன்.
நாங்கள் காலையில் கூட பிரியா சமைச்சு நானாப்பா சொல்லின்னுக்கிறோம். நைட்டு நைட்டு ஏறினோம் நம்ம
மதியம் ஒரு மணிக்கு சாப்பாட்டுக்கும் வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஆமாம் ஆமாம்.
காலையில் அவங்க எழுதுறதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடணும். போயிட்டு நாலு நாள் அவன் அவன் அப்போ சொல்லின்னுக்கிறான், ஓ பொண்ணு வீட்டுக்கு போகிறதுக்கு இப்போயே பிளான் பண்ணின்னு பேசினுக்கிறீங்களான்னு. நான் ரொம்ப உண்மையிலே ரொம்ப கவலையாக இருக்குது. அதாவது இந்த வயிற்றுல நெருப்பு கட்டின்னு இருப்பேன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு மாதிரி அப்படியே குழப்பமாக இருக்குது அப்படியே ஒரு மாதிரி.
அது என்னன்னா, இப்போ எங்கள் மாமியார் வீட்டு பக்கமே இருந்திருந்தா கூட அவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருந்திருக்கும்.
ம் ஆமாம், அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
அதை தான் அம்மா வந்து என்கிட்ட வந்தோடனே சொன்னாங்க என்கிட்ட ஃபோனில்.
மாமியார் மாமனார் எல்லாம் ஒன்றா இருக்காங்கன்னா அவங்க நம்மள மாதிரி அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க பொண்ணு மாதிரி கவலை இல்லாமல் நம்ம இருக்கலாம்.
இப்போ நைட் ஷிஃப்ட்லாம் வருதுன்னும் போது கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும் இல்லையா அப்படின்ட்டு இருந்தாங்க.
ம் இங்கே நைட்டு போகும்போது நாங்கள் கூப்பிட்டு வந்துடுவோம், இல்லை நாங்கள் போய் அங்கே படுத்துக்குவோம். அதுவும் வந்து கொஞ்சம் பிரியா வந்து தனியாலாம் இருக்கணும்னா அப்போதுலேருந்து பயம் கொஞ்சம். அதனால் உண்மையிலே பிரியாவுக்கும் ரொம்ப ஃபீலிங் தான். மூணு நாளாக ஃபோனில் பேசிக்கவே இல்லை.
இப்போ டியூட்டி நாளைக்கு போய் ஜாயின் பண்ணுமா அவர்?
ஆ நான் இன்னும் ஆ
இல்லை ரெண்டு நாளில் போகணும். ஆ
ரெண்டு நாள் அங்கே போய் ஜாயின் பண்ணணும்.
ம் ம்
ஒன் மந்தில் நீ அங்கே போகணும்.
ஆ
ஆமாம், உடனே போக முடியாது இல்லையா, வீடெல்லாம் பார்த்துட்டு.
அந்த வீடெல்லாம் பார்த்துட்டு ஒன் மந்தில் அங்கே போகணும்.
ஒரு மாதம் வந்து பிரியா நம்ம கூட தான் இருக்கும்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளை கூட அங்கே போயிடுவாங்க. நாங்கள் தான், அதான் பொண்ணு பெற்றவங்களுக்கு தான் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எங்கே இருந்தாலும் நம்மளால் மனசு யாருமே இருக்க மாட்டாங்க. அடிக்கடிக்கு நம்ம எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் போய் பார்க்கணும். அந்த மாதிரி நான் தான் வந்து பிரியா பார்க்கணும், பிரியா இல்லையே தெரில. ரொம்ப ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. இருந்தாலும் நம்ம மாப்பிள்ளை பொண்ணை இன்றைக்கி சொல்லிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க மருதமலை.
அவர் கிளம்பணும், அவர் அங்கே போய் ஜாயின் பண்ணணுன்றதுனால கிளம்பணும்.
ஆ அதனால் டைம் இருக்காதுங்க. ம்
சரி கோயிலுக்கு போயிட்டு வரலாம், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேறு அப்படின்னு கோயிலுக்கு போயிட்டு அப்படியே நேராக வந்துட்டோம் அம்மா வீட்டுக்கு.
ம மருதமலைக்கு போயிட்டு சரி மதியம் வந்து இங்கே சாப்பிட்டு அப்படியே சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. நம்ம என்னென்ன சமைச்சிக்கிறோன்னு பார்ப்போம் வாங்க, நம்ம பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும்.
எவ்வளோ பண்ணியிருக்காங்கங்க, வந்தோடனே பிரித்து பார்த்துட்டேன் எல்லாத்தையும்.
நீயே சொல்லு பிரியா, தெரியாதல்ல என்னன்னு சொல்லிட்டு.
நான் ஏம்மா உன் சாப்பாடு எனக்கு பார்த்தா தெரியாதம்மா.
ஆ அதானே.
சுட சுட சோறு,
ஆ சொல்கிறது
ஆ
இந்த பக்கம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், வாழைக்காய் பொரியல், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, முட்டை பொரியல்.
ம் ம் ஆ ம் ஆ ம்
நான் சாப்பிட மாட்டேன் இன்றைக்கி. சுண்டல் தேங்காயெல்லாம் போட்டு அம்மா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க போல்.
ம்
சுண்டல், அப்புறம் துவையல்.
பீர்க்கங்காய் தோல் துவையல்.
என்ன துவையல்? பீர்க்கங்காய் தோல் துவையல்.
ஓ கூட்டு அதை வச்சு துவையல்
ஆ
ஆமாம்,
பண்ணி சுட சுட வடை இப்போ தான் செஞ்சு முடித்தாங்க.
ஆ துவையல். கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் சேர்ந்து வடை, பாயாசம்.
இங்கே சேமியா ஜவ்வரிசி பாயாசம், இங்கே அந்த பீர்க்கங்காவை கடலைப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணி வச்சுருக்காங்க.
ம்
அந்த தோல் தான் துவையல்.
இது என்னோடய ஃபேவரெட்டு. வந்தோடனே இதுதான் ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமாம், அதுக்காக தான் பண்ணேன். இன்னொன்று பூசணிக்காய் வாங்கிட்டு வந்தேன் நேற்று, ஆனால் அதுதான் டைம் இல்லாமல் செய்யலை.
இது வந்து வேர்க்கடலையும் க கத்திரிக்காவும் போட்டு குழம்பு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும் சாதத்துக்கு, களிக்கு, பச்சரிசிக்கெல்லாம் சாப்பிட்டேன். அவ்வளோதாங்க. கரெக்டாக சொல்லிட்டு மத்தியம்மா.
நான் வந்து அடிக்கடிக்கும் பிரியா வந்து எங்கள் அம்மா எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா
உங்கள் அம்மா இல்லை, எங்கள் அம்மா.
இருங்க இருங்க இருங்க, சண்டை போடாதீங்க ரெண்டு பேரும்.
ஆ
எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவரும் அவங்க அம்மான்னு சொல்லுவார், அப்புறம் அவங்க சிஸ்டருக்கு அக்கான்னு சொல்லுவார். நல்லா வாய் பேசுவோம் வீட்டில் அப்படின்றதுனால அவங்க தங்கச்சி, அதனால
என் பெரிய தங்கச்சிக்கு வாய் பெருசு, அந்த வாய் எங்கள் பொண்ணுக்கு இருக்கு. ஆனாலும் எங்கள் தங்க
அதனால அவங்க பேரை சொல்லி இவங்களுக்கு அக்கா அப்படின்னுவாரு, அது சொல்லுவார்.
ஆ
அப்புறம் சரி சரி அப்புறம் அது முடிஞ்ச உடனே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு மாமியாரும் நானே, அம்மாவும் நானே அப்படின்னு எங்கள் அம்மா எப்பயும்
பேர் சொல்லி நான் கோமதி அக்கான்னு சொல்லுவேன்.
எல்லாமே நான் தான்.
சொல்லுவாங்க.
கோவப்படுறதுல சரி, பாசம் காட்டுறதுலையும் சரி. அதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம்னா கூட பிரியா வந்து என் கூட ஷேர் பண்ணிக்கும். நானும் சரி, எவ்வளோ நல்லது கஷ்டம் யாருக்கிட்ட வெளி ஆளுங்கிட்ட சொல்லி என்னங்க நடக்க போகுது?
எல்லாமே சொல்லுவேன் நான்,
நம்மளை பற்றி நல்லா பேசும்போது நல்லா பேசுவாங்க, நல்லா செய்யும் போது நல்லா இருந்தால் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க.
எங் எங்கள் அம்மா மாதிரி நீ எப்படி?
எந்த எதுவாக இருந்தாலும் சரி உடனே பிரியா கிட்ட தான். நான் பிரியா கல்யாணம் ஆகாத முன்ன கூட சரி, அதாவது ஒரு நம்மளை புரிஞ்சிக்கின அளவுலேருந்து பிரியா கிட்ட தான், பிரியா என்கிட்ட தான் ஷேர் பண்ணுவோம் வெளியே நடந்தாலும்.
எல்லாமே ஷேரு. ஆமாம்,
அப்படி இருந்த எங்கள் அம்மா தான் இன்றைக்கி எங்களை விட்டு ரொம்ப தூரம் போகும்போது ரொம்ப கஷ்டம். உண்மையிலே அது வந்து நான் வெளியே சொல்லிக்க முடியல,
பாவம் என் வீட்டுக்காரர் உள்ள கேட்டு இப்போ வெளில வந்து நிறைய இப்படி பண்ணுறாங்க, பேசாம இங்கே இருந்துருன்னு சொல்ல போறாரு அவரு.
ரொம்ப கஷ்டம். ஆனால் நாங்கள் வந்து கொஞ்ச நாள் இன்னும் ரெண்டு மூணு வருஷம் அப்படி இருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்துருந்தோம். நிறைய விஷயம்லாம் நல்ல விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு.
சரி போவோம், அங்கேயும் அவங்க தனியாக இருக்காங்க, பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
அதே மாதிரி மாப்பிள்ளையை விட்டுட்டும் தனியாக அங்கே நம்ம வச்சுக்க முடியாது. அப்புறம் அவங்க
ஓ அம்மா பார்த்தீங்களா சொந்த கேப்ல சிந்து பாடுறாங்க.
அப்படி இல்லை, கொஞ்ச நாள் ஆட்டுன்னு. அதே மாதிரி அவங்க அப்பா அம்மாவையும் பார்த்துக்கணும், அதுவும் நம்ம யோசிக்கணும்.
ஆமாம்,
இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குதுல்ல. சரி, சந்தோஷமாக போயிட்டு நல்ல மாதிரியா இருக்கணும். ஆனால் நான் தான் எங்கள் பிரியாவை எங்கள் அம்மாவை விட்டுட்டு எப்படி இருக்க போகிறேன்னு கவலையாக இருக்குது உண்மையிலேயே.
நான் எங்கள் அம்மா வீட்டு எப்படி இருக்க போகிறேன்னு கஷ்டமாகுதுன்னா, நீ உங்கள் அம்மா வீட்டு கஷ்டமாகுதுன்ற.
ஏன்னா இவங்க ரெண்டு பேரையும் நான் தான் சரியான போடு போடு போடுன்னு போடுவேன்.
ஆமாம்,
எங்கள் அண்ணாலாம் அப்படியே இது பண்ணுவான், அமைதியாக இருப்பான், பேசுவான், சண்டை போடுவான். ஆனால் நான் தான் கொஞ்சம் ஹெவியாக எல்லாத்தையும் இது பண்ணுவேன். அதனால்
தப்புனா தப்பு, கரெக்டுனா கரெக்டு. நீங்கள் இப்படி பண்ணுறது இது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஒரு ஆள் கேள்வி கேட்கறது இருக்கணும், பாசம் காட்டுறதுக்கு வேணும். அது ரெண்டுமே வந்து பிரியா கிட்ட இருக்கிறதுனால
அதுதான் தொண்ணூறு பர்சன்ட் எங்கள் அம்மா மாதிரி என்ன.
இன்னைக்கு கூட நான் அதான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அதான் சொல்லிட்டு இருந்தேன், எங்கள் அப்பாவோட போயிட்டு எங்கள் அப்பாவோட தான் அதிகமாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு.
அதனால் வந்து
எங்கனாலும் கிளம்பிடுவோம்.
கஷ்டப்படாமல் கூட்டின்னு போயிடுவார்.
இனிமேல் அங்கே வந்து நீங்கள் போகிற இடத்துல வந்து சுற்றி இருக்கிற பக்கத்தில் இருக்கிற எல்லா கோயிலுக்கும் நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன்.
அதனால
நிறையா கோவில் இருக்குங்க, அதனால பிரச்சனையே இல்லை. இவங்க அதுக்குள்ள பிளான் போட்டாங்க, மாசத்துல பத்து நாள் அங்கே தங்குறோம், பையனோட மீதி இருபது நாள் தங்குறோம், பத்து நாளும் கூட்டு நம்ம நல்லா சுத்துறோம் அப்படின்னு.
ஆமாம், ஏன்னா நம்ம பொண்ணையும் வந்து விட முடியாதுல்ல, பொண்ணையும் பார்த்துக்கணும், பையனையும் பார்த்துக்கணும். அதனால் ரெண்டு பேரும் பேலன்ஸ் பண்ணி
அப்ப பத்து நாள் இல்லை, பதினஞ்சு நாள் இங்க, பதினஞ்சு நாள் அங்க.
ஆ சரி,
மாப்பிள்ளையா எங்களை என்ன உங்கள் அம்மா அப்பா வந்து இங்கே இப்படி உக்காந்துக்கிறாங்க போனா தான் நாங்கள் வர முடியும்.
அந்த மாதிரி மாப்பிள்ளை வரலையே.
ஆ அந்த மாதிரி இல்லைல்ல.
இல்லை இல்லை நான் சொல்கிறேன் அந்த மாதிரி கூட்டின்னு வந்து வச்சுக்கோ அம்மா அப்படின்னு தான் சொல்கிறாரு அவரு.
பாஞ்சு நாள் கழிச்சு போகிறேன்னா கூட ஏன் இப்போ போகிற இருங்கன்னு தான் சொல்கிற ஆள் தான் அவர்.
ஆமா
ஆமாம், இங்கே இருக்கும் போதே ஏன் வந்துட்டு உடனே போயிடறாங்க அப்படின்னு தான் சொல்லுவார்.
ஆமா.
அதனால மாப்பிள்ளை பற்றிலாம் எந்த குறையெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, சொல்லலை சொல்கிறேன்.
நான் இவங்ககிட்ட ஃபோன் பேசிட்டு இருந்தாலே அவர் லைன்ல வருவாரு.
ம்
எங்க உங்க அம்மா கிட்ட தான் பேசிட்டு இருக்கியா, சரி உங்களுக்கு நிறைய விஷயம் இருக்கும், நான் அப்புறம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவாரு.
கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
சரி விடு மாமி, நான் இங்க ஒரு பத்து நாள் வந்துடுறேன், நீ ஒரு பத்து நாள் வந்துரு, மாசத்துல இருபது நாள் நம்ம பாத்துக்கலாம், ஓகேவா?
சரி, டைம் ஆயிடுச்சு. நம்மளும் அவங்களுக்கு வந்து சாப்பிட வைக்கலாம். அப்புறம் சாப்
எதை சாப்பிடுறதுன்னே தெரியல, அவ்வளோ இருக்கு.
சாப்பிட்டு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் கேட்டாங்க.
ஒன்லி வெஜ்ஜு தானே, நான்வெஜ் எதுவுமே கிடையாது. முட்டை மட்டும்தான்.
இங்கதான்
இங்கே பாருங்க, நான் செஞ்சுருக்குது. எப்பவுமே அதிகமாக பெரிய பெரிய குண்டால செய்வேன், திட்டுவாங்க. அதனால இன்னைக்கு எல்லாம் குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கிறேன் நான். இப்போல்லாம் ஆமாம், நம்ம
ஒவ்வொரு ஸ்பூன் வச்சாலே எல்லாம் ஒரு ஒரு ஆள் சாப்பிட்றலாம். சரி ஓகே,
ம் சரி,
மாப்பிள்ளை பொண்ணுக்கெல்லாம் பரிமாறிட்டு அவங்க சாப்பிட்டோம், அவங்களுக்கு பாய் சொல்லிவிடு.
இப்போ சாப்பிட போகலாம் வாங்க.
இனிமேல் அடிக்கடிக்கு அம்மா வீடியோலாம் வர முடியாதெல்லாம் சொல்லு பிரியா.
அம்மா வரும், ஒரு மாதத்துக்கு
ஆமாம்,
ஒன் மந்த்துக்கு வருவா.
வருமா, அப்புறமா தான் போவேன் நான்.
ஒரு மாதத்துக்கு வரா.
அவர் மட்டும் தான் போறாரு, போய் வீடெலாம் பார்க்கணுன்னு.
ஆமாம், ஒரு மாதத்துக்கு வந்து நம்ம வீட்டில் தான் அதிகமாக இருக்கும் பிரியா. அப்போ வந்து சேர்ந்து தான் நாங்கள் வீடியோலாம் சமைப்போம். எனக்கு தெரியாதெல்லாம் கூட பிரியாவை சமைச்சு என் சேனலில் போட வச்சுக்கிறீங்க.
தெரியாதது மீன்ஸ் சோறு குழம்பெல்லாம் அம்மா செஞ்சிருவாங்க, ஸ்நாக்ஸ் செய்வாங்க.
இங்கே முடிச்சிடு. நீ அங்கே போனான்னா நாங்கள் வருவோம் உன் வீடியோவில். உன் வீடியோவில் நாங்கள் வருவோம், கோயிலுக்கெல்லாம் போவோம். அந்த வீடியோலாம் நீ போடலாம் எடுத்து.
ஆமாம், ம் சரி.
நிறைய பேர் பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு எவ்வளோ ஃபீல் பண்ணுவீங்கல்ல, அதே மாதிரி தான் இப்போ தான் தோணுது எனக்கு. கல்யாணம் பண்ணும் போதெல்லாம் அந்த ஃபீலிங் தெரியல தெரியல.
இதே ஊரில் இருந்தனால தெரிஞ்சுக்கல.
இதோட சரி, இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ரொம்ப சந்தோஷமாகவும் சொல்ல முடியல, கவலையாக தான் சொல்ல வேண்டியதாகுது. சரி, சாப்பிட போகலாம்.
ட்ரான்ஸ்ஃபர் வராத வரைக்கும் ஊர் பக்கம் போங்க, இங்கே எத்தனை நாள் இருக்க முடியும், சொந்த ஊருக்கு போய் செட்டில் ஆகுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை, அப்பா அம்மா பார்த்துக்கணும் இல்லையா அப்படின்னு சொன்னோம். ஆனால் போகும்போது தானே எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து அவங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, சாப்பிட சொல்லலாம். என்ன பிரியா சாப்பிட்றீங்களா?
ஆ போகலாம், சாப்பிடலாம், எல்லாரும் சாப்பிடலாம்.
பாய் சொல்லிடு.
பாய் எல்லாருக்கும்.
ம்.